வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டம் என்றால் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். The most black district of India என்று பெயர் பெற்றது வேலூரில். அந்த மாவட்டத்தில் ஐயா அவர்கள் 1995இல் பாலாற்றை காப்போம் என்று ஒரு நீண்ட பயணம், 3 நாள் சைக்கிள் பயணம் நடத்தினார்கள். அதன் பிறகு எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி உச்ச நீதிமன்றம் சென்று இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை மூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை பேருக்கு தெரியும்? வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றையும் தென்பெண்ணை ஆற்றையும் இணைக்க வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி வருகின்றோம். ஆனால் அந்த மாவட்டத்தில் தான் அமைச்சர் இருக்கிறார், நீர்வளத்துறை அமைச்சர் இருக்கிறார். அவரை கேட்டா "ம்" அப்படின்னு சொல்றார். ம் அப்படின்னு அர்த்தம், நிறைய அர்த்தம் இருக்குது அதுல.